விஜயகாந்தால் காப்பாற்றப்பட்ட தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாரிசுகள் இன்னைக்கு படம் எடுத்துட்டு இருக்காங்க. நினைத்தால் சண்முக பாண்டியனை வந்து மற்றவர்களை நம்ம சொல்றது சொல்லாதது அது தனியாக விட்டுருங்க. ஆனால் விஜய்க்கு வந்து அந்த கடமை இருக்குது. ஏன்னா அவர் எப்படியாவது வந்து பழைய விஜயகாந்தா மாறிடணுங்கிற ஒரு அக்கறை வந்து எல்லாருக்குமே இருக்குது. சமீபத்தில் கூட விஷால்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறார். ஆனால் ஏன் vijay போகலை? ஒரு குறைந்தபட்சம் சார் எப்படி இருக்கீங்க சார்னு கேட்கறதுக்காகவாவது அவங்க வீட்டுக்கு அவர் போயிருக்கலாங்கிறது. அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை பெரிய அளவு கொண்டு வரணும், நம்ம பையன் வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகணும்னு அவர் நினச்சி அவரும் அவருடைய மனைவியும் நேராக போய் விஜய்க்கு இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் vijay வரல.
திரையுலகில் விஜயகாந்துக்கு அப்படின்னு ஒரு தனி இடம் இருந்தது. பிறகு அரசியல் கட்சி தாண்டி அப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் அப்படியே காணாமல் போயிட்டாரு சார். அவருடைய மகன் என்ன சார் பண்ணுறாரு?
குற்றப்பரம்பரைன்னு ஒரு படம், வேலராமூர்த்தி எழுதின கதை, மிக பிரமாதமான கதை.
விஜயகாந்த் சார் வந்து ஆக்டிவாக இருக்கும்போது இந்த விஷயத்தை சரியாக பண்ணியிருப்பார்ல சார். எல்லாரும் இன்வைட் பண்ணுறது, மீட் பண்ணுறது நிறைய.
இல்லை, அவருடைய அடிப்படை குணமே எல்லார்ட்டையும் பழகுறது தாங்க. அவர் தனியெல்லாம் போய் இப்படி ஓரமெல்லாம் உட்கார மாட்டார். குற்றப்பரம்பரை வெப்சீரிஸாக வர்றதா தான் இது, படமாக கிடையாது. இந்த வெப்சீரிஸில் தான் sanmuga pandiyan நடிக்கிறார். வேறு இயக்குநர்கள் இப்போ அதை அண்டர்டேக் பண்ணுவாங்கங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நடுவில் வந்து வேறொரு இயக்குனர், அவர் வந்து இப்போ பிரபுதேவா வச்சு ஒரு படம் ஒன்று, அவர் வந்து சண்முக பாண்டியனை சந்தித்து ஒரு கதை ஒன்று சொல்லி அந்த படத்திற்காக சண்முக பாண்டியனை அப்படி டோட்டலாக மாற்றிருக்காங்க. நான் அந்த ஸ்டில்ல பார்த்தேன், நம்பவே முடியல. இது வந்து sanmuga pandiyan தான் அவர்கிட்ட காமிச்சாலே அவர் நம்ப மாட்டார். அப்படி இருக்குது ஸ்டில்ல அந்த ரக்குடான ஒரு ஃபேஸு. ஒரு பாலாவால் மட்டும்தான் அப்படி ஒரு ஒரு உருவத்தையே கொடுக்க முடியும். அது எப்படி இந்த டைரக்டருக்கு வாச்சுதுன்னு நமக்கு தெரியல. அப்படி பண்ணி வச்சிருக்காரு அவரை. ரொம்ப சீக்கிரம் அந்த ஷூட்டிங் போக போகிறாங்க. அப்படி அந்த படம் அவங்க நினச்ச மாதிரி. சார் குமுதத்தில் வந்து பிரமாதமான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தேன் சார், ஆனால் அட்டை படத்தில் ஒரு நடிகையை போட்டு வச்சுருக்காங்க, ஏன் என் படத்தை போட்டால் விற்காதா அப்படின்லாம் கேட்பார் அவர். அவருக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் எல்லாரையும் மதிக்கிறாள்னா பத்திரிகைக்காரங்க எல்லாரையும் நான் மதிக்கிறேன், ஆனால் என்ன நீங்கள் எத்தனாவது இடத்துல வச்சுருக்கீங்க, ஆனால் யாரையுமே மதிக்காத ரஜினிகாந்த் நீங்கள் எங்கே கொண்டு போய் வச்சுருக்கீங்க. விஜயகாந்தினுடைய நெருங்கிய நண்பர் ராதாரவி ராதாரவி வந்து நான் விஜயை பார்க்கணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கார் விஜயகாந்த் குடும்பத்தோட. ஆனால் அவங்க வந்து ராதாரவிக்கு அழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நேரம் ஒதுக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய கவலை அவருக்கு. அதே மாதிரி விஜயகாந்தோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த பல பேர் வந்து நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த குடும்பம் ஏனோ வந்து அவங்கெல்லாம் வர்றதை விரும்பலை. ஒருவேளை நமக்கு தெரியாமல் vijay வந்து நான் சந்திக்கணும்னு கேட்டு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu Anthanan sir அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், சமீபத்தில் உங்கள் சேனல்லே நீங்கள் ஒன்று பேசியிருந்தீங்க, vijay அவர்கள் வந்து விஜயகாந்தோடைய சன்னுடைய ஆடியோ லான்ச் அப்போ வரலை அப்படிங்கிற மாதிரியும், விஜயகாந்தோட சன்னுக்கு இந்த தமிழ் சினிமாவில் இப்போ இருக்கவங்க உரிய கை கொடுத்து கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. விஜயகாந்த் தமிழ் சினிமாவிற்காக நிறைய பண்ணியிருக்காரு. அப்படியா இருக்கும்போது இந்த சம்பவம் உண்மைதானா? என்ன சார் நடந்ததுன்று?
இப்போ எப்படி வந்து நடிகர்களில் வாரிசு இருக்காங்களோ அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள்லையும் வாரிசு இருக்காங்க. விஜயகாந்தால் காப்பாற்றப்பட்ட தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாரிசுகள் இன்றைக்கி படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நினைத்தால் சண்முக பாண்டியனை வந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்க முடியும் அவங்களால. இன்னொன்று வந்து விஜய்க்கு அந்த கடமை இருக்குது. மற்றவர்களை நம்ம சொல்கிறது சொல்லாதது அது தனியாக விட்டுருங்க. ஆனால் விஜய்க்கு வந்து அந்த கடமை இருக்குது. ஏன்னா எஸ்சிஎஸ்சி வந்து விஜயகாந்தை வளர்த்து விட்டார். விஜயகாந்துங்கிற ஒரு நடிகனை இந்த உலகத்துக்கு காமிச்சது வந்து எஸ்சிஎஸ்சி தான். அவரும் விஜயகாந்தும் இணைந்த பல படங்கள் வெற்றி படங்களாக இருந்திருக்கு. அந்த நன்றி உணர்ச்சி விஜயகாந்துக்கு எல்லா காலத்துலேயும் இருக்குது. எஸ்எஸ்சியை பார்த்தா இன்றைக்கும் அவர் சாருன்னு அன்பொழுக எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து அவரால் செயல்பட முடியலன்னா கூட எஸ்சிஎஸ்சின்னா அந்த மரியாதையை கொடுக்குற இடத்துல ஒரு மனசு இருக்கும் நிச்சயமாக. அதே மாதிரி இன்றைக்கி vijay வந்து ஒரு கிராமப்புறங்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருக்கிறாருன்னா அதுக்கு விஜயகாந்த் பெரிய காரணம். இது எஸ்சிஎஸ்சியை பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். என் பையனை வந்து நான் பிஎன்சி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவு பண்ணேன், அப்போ நானே விஜயகாந்துகிட்ட டேட்டு கேட்டு நடிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த படம் பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. அதற்கப்புறம் அப்படியே காலம் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு போய் விஜயை கொண்டு வந்து வச்சிருச்சு. இப்போ அந்த கடமை விஜய்க்கு இருக்கணுங்கிறது எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. ஆனால் vijay ஏன் இன்றளவுக்கும் அதை செய்யாமல் இருக்காருங்கிற ஒரு கவலையும் நிச்சயமாக எல்லாருக்குமே இருக்கும். இப்போ முக்கியமாக வந்து விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லைங்கும் போது பல பேர் போய் பார்த்துட்ருக்காங்க. அவரை பார்க்குறாங்க, அவர் வந்து உற்சாகப்படுத்துகிறாங்க. அவர் எப்படியாவது வந்து பழைய விஜயகாந்தாக மாறிடணுங்கிற ஒரு அக்கறை வந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட விஷால்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறார். அவங்க நடிகர் சங்கம் கட்டும்பொழுது அங்கே அடிக்கல் நாட்டும்போது விஜயகாந்துக்கு அழைப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கி விஜயகாந்தை பார்க்கணும்னு நினச்சி அவரே போகிறாருங்கும்போது ஏதோ ஒரு அவருக்கு ஒரு சங்கடம் இருக்குது. ஏன்னா நம்ம விஜயகாந்த் சாரை மதிக்காமல் விட்டுட்டோமோன்னு தோணுது, அதனால் போகிறாரு. ஆனால் ஏன் vijay போகலை? ஒரு குறைந்தபட்சம் சார் எப்படி இருக்கீங்க சார்னு கேட்கறதுக்காகவாவது அவங்க வீட்டுக்கு அவர் போயிருக்கலாங்கிறது நம்முடைய கருத்து. அதே நேரத்தில் நடுவில் சண்முக பாண்டியனை அவங்க அறிமுகப்படுத்தின படம் சகாப்தம்னு ஒரு படம். அந்த படத்தின் அந்த படம் அப்போ விஜயகாந்த் ரொம்ப ஆக்டிவாக இருந்தார். அவர் ஆமாம் அந்த படத்தில் நடிச்சிருந்தார், ரொம்ப ஆக்டிவாக இருந்தார்.
அந்த படத்தில் கூட நடிச்சிருந்தார்ல சார்?
அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை பெரிய அளவு கொண்டு வரணும், நம்ம பையன் வந்து பெரிய அளவுக்கு ரீச் ஆகணும்னு அவர் நினச்சி அவரும் அவருடைய மனைவியும் நேராக போய் விஜய்க்கு இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் vijay வரல. அதுதான் வந்து இன்றளவும் பெரிய குறையாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பட் ஏன் வரலை, இப்போவும் ஏன் போய் அவர் விசாரிக்கலைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஒருவேளை திடீர்னு vijay போகிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பாட்டை வெளியில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா விஜயகாந்தினுடைய நெருங்கிய நண்பர் ராதாரவி ராதாரவி வந்து நான் விஜயை பார்க்கணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கார் விஜயகாந்த் குடும்பத்தோட. ஆனால் அவங்க வந்து ராதாரவிக்கு அழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நேரம் ஒதுக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது பெரிய கவலை அவருக்கு. அதே மாதிரி விஜயகாந்தோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த பல பேர் வந்து நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த குடும்பம் ஏனோ வந்து அவங்கெல்லாம் வர்றதை விரும்பலை. ஒருவேளை நமக்கு தெரியாமல் vijay வந்து நான் சந்திக்கணும்னு கேட்டு, இல்லை சார் இப்போ வேண்டாம், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வாங்கன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். நமக்கு அது தெரியாது. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது vijay vijayakanth மதிக்கலைங்கிற மாதிரி தோணுது. ஆனால் இன்டீரியராக என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியல.
ஓகே சார், அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வராத சம்பவத்தை பற்றி சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ விஜயகாந்தோடைய சன் என்ன சார் படம் பண்ணிட்டு இருக்காரு? ஏன்னா திரையுலகில் விஜயகாந்துக்கு அப்படின்னு ஒரு தனி இடம் இருந்தது. பிறகு அரசியல் கட்சி தாண்டி அப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் அப்படியே காணாமல் போயிட்டாரு சார். அவருடைய மகன் என்ன சார் பண்ணுறாரு?
அதான் இப்போ குற்றப்பரம்பரைன்னு ஒரு படம், வேலராமூர்த்தி எழுதின கதை, மிக பிரமாதமான கதை. நான் கூட ஒரு வேலராமூர்த்தி பார்க்கும்போது சொன்னேன், சார் இந்த கதையை வந்து நீங்கள் யார்யார்ட்டையோ கொடுத்துட்ருக்கீங்க, நியாயமாக அதை ராஜமௌலி மாதிரி டைரக்டர்கள் பண்ண வேண்டிய கதை சார் இது, இது போய் ஒரு சின்ன நடிகர்கள்லாம் வச்சு பண்ணிடாதீங்க சார்லாம் நான் சொன்னேன். நம்ம கையில் என்ன சார் இருக்குது அப்படின்னாரு. கதையை எழுதி நான் வந்து ஹாட் ஸ்டார்ட்டை கொடுத்துட்டேன், அவங்க தான் இனிமேல் வந்து அதை கொண்டு போகணும், நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். பட் அப்பேற்பட்ட ஒரு கதை, அதில் வந்து ரொம்ப முக்கியமான ரோலு sanmuga pandiyan பண்ணுறாரு. சசிகுமார் இயக்கிறதா இருந்துச்சு. பட் திடீர்னு அதை அப்படியே வந்து கிடப்பில் போட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. அதை உடனே அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம், அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் சசிகுமார். இப்போ அந்த படத்தை விட்டுட்டு வேறு வேறு படங்களுக்கு அவர் போயிட்டார். குற்றப்பரம்பரை வெப்சீரிஸாக வர்றதா தான் இது பேச்சு, படமாக கிடையாது. அந்த வெப்சீரிஸில் தான் sanmuga pandiyan நடிக்கிறார். வேறு இயக்குநர்கள் இப்போ அதை அண்டர்டேக் பண்ணுவாங்கங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நடுவில் வந்து வேறொரு இயக்குனர், அவர் வந்து இப்போ பிரபுதேவா வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கார். அவர் வந்து sanmuga pandiyan சந்தித்து ஒரு கதை ஒன்று சொல்லி அந்த படத்திற்காக sanmuga pandiyan அப்படி டோட்டலாக மாற்றிருக்காங்க. நான் அந்த ஸ்டில்லை பார்த்தேன், நம்பவே முடியல. இது வந்து sanmuga pandiyan தான் அவர்கிட்ட காமிச்சாலே அவர் நம்ப மாட்டார். அப்படி இருக்குது அந்த ஸ்டில்ல, அந்த ரக்கடான ஒரு ஃபேஸு. ஒரு பாலாவால் மட்டும்தான் அப்படி ஒரு ஒரு உருவத்தையே கொடுக்க முடியும். அது எப்படி இந்த டைரக்டருக்கு வாச்சுதுன்னு நமக்கு தெரியல. அப்படி பண்ணி வச்சுருக்காரு அவரை. ரொம்ப சீக்கிரம் அந்த ஷூட்டிங் போக போகிறாங்க. அப்படி அந்த படம் அவங்க நினச்ச மாதிரி வந்துச்சுன்னா sanmuga pandiyan காப்பாற்றுவதற்கு யாரும் தேவையில்லை, அந்த படமே அவரை காப்பாற்றி விட்டுரும். அப்படி தான் இருக்குது.
ஓகே சார், அப்படிப்பட்ட ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்துட்டார் அப்போ.
ஆமாம்,
ஏன்னா இப்போ விஜயகாந்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட நிறைய பேர் நான் அவரால் தான் வந்தேன் இவரால் தான் வந்தேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா சார்? அப்படி இருக்கும்போது யாருமேவா சார் அவருடைய பையனை காப்பாற்றி சினிமா துறையில் வளர்க்கணும்னு நினைக்கலையா சார்?
அது என்னன்னு தெரியல. இன்னொன்று வந்து இப்போ ஒரு விஜயகாந்துடைய மகன்கள் வளரும் பொழுது இப்போ இந்த திரைத்துறையை சார்ந்த பல பேர்கிட்ட அவங்க பழகுனாங்களாங்கிறது நமக்கு தெரியாதில்ல. ஏன்னா இங்கே வந்து நட்பின் அடிப்படையில் அமையிறது நிறையா இருக்கும். இப்போ வெங்கட் பிரபுவும் யுவன் சங்கர் ராஜா நெருங்கிய உறவினர்களாக இருந்தால் கூட அந்த பழகுற விதம்ங்கிறது நட்பு முறையில் இருக்கும். அதை சொந்தக்காரங்கன்னு தாண்டி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய சந்திப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பழகுற விதத்தில் ஒரு கூட்டுக்குள்ளேயே இவங்க சுருங்கிட்டாங்களோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒருவேளை இப்போ பெரிய நடிகராக இருந்தால் கூட ஒரு பெரிய டைரக்டர் நேரடியாக தேடி போய் வாய்ப்பு கேட்கிற சூழ்நிலை இப்பவும் இருக்குது.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பல நடிகர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சார் ஒரு பார்ட்டி இருக்குது, அவசியம் நீங்கள் வரணும் அப்படின்னு கூப்பிடுறதே நான் ஒருத்தர் இருக்கேன், நீங்கள் படம் எடுக்கும்போது என்னை ஞாபகம் வச்சுங்கன்னு சொல்கிறதுக்கு தான். ஸோ இது வந்து தொடர்ந்து வார வாரம் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். யாராவது யாருக்காவது இன்வைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு காரணம் வந்து வெறும் அன்பு மட்டும் கிடையாது, அதை தாண்டி அதுக்குள்ளே ஒரு ஒரு அரசியல் இருக்குது, ஒரு வாய்ப்பு தேடுகிற முயற்சி தான் அது. அது அந்த மாதிரி sanmuga pandiyan வந்து தன்னைத்தானே கேம்பெயின் பண்ணாமல் விட்டுட்டாரோங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுது. இன்னொன்று, அவர் வருடத்தின் பாதி நாட்கள் வந்து லண்டனில் இருக்கார். அந்த உடல் பராமரிப்பு நிறைய விஷயங்களை கற்றுக்கிறார், சினிமாவுக்கு தேவையானதெல்லாம். ஸோ அதெல்லாம் கற்றுக்கிறதுக்காக அங்கே போயிடுறாரு. இங்கே நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த கூட்டம் உடைச்சிட்டு வெளியில் வாங்க, வந்து எல்லாரோடையும் பழகுங்க. யாரெல்லாம் பெரிய டைரக்டர் இன்றைக்கி வந்து பிரதீப் ரங்கநாதன் ஒரு ஹிட்டு கொடுத்தாரா, ஒரு பொக்கே தூக்கிட்டு நேராக போங்க, போய் அவர்கிட்ட கொடுத்து தம்பி பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஹக் பண்ணுங்க. இந்த உறவு இருக்குல்ல, இது உங்களை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். இதை வந்து இவங்க செய்யாமல் விட்டுட்டாங்களோங்கிறது தான் என்னுடைய கால்குலேஷனாக இருக்குது.
விஜயகாந்த் சார் வந்து ஆக்டிவாக இருக்கும்போது இந்த விஷயத்தை சரியாக பண்ணியிருப்பார்ல சார். எல்லாரும் இன்வைட் பண்ணுறது, மீட் பண்ணுறது, நிறைய ஹெல்ப்.
இல்லை, அவருடைய அடிப்படை குணமே எல்லார்ட்டையும் பழகுறது தாங்க. அவர் தனியாலாம் போய் இப்படி ஓரமெல்லாம் உட்கார மாட்டார். ப்ரெஸ்ஸுக்கிட்டே நீங்கள் எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் கேள்வி கேட்குற இடத்துல தான் அவர் இருந்தார். இவர் வேணாம் இவர் வேணும்லாம் அவர் எந்த காலத்துலேயுமே நினச்சது கிடையாது. பெரிய பத்திரிக்கையா சின்ன பத்திரிக்கையா ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா வாங்க, அந்த அங்கே அந்த ஸ்டுடியோவில் இருப்போம், இந்த ஸ்டுடியோவில் இருப்போம் பாரு, போனால் பேசுவார். அப்படி தான் அவர் வந்து எல்லா காலத்துலேயும் இருந்தார். நீங்கள் அப்பாயின்மெண்ட்டே வாங்காமல் நேரடியாக போனால் கூட ஷூட்டிங் நடிச்சிட்டு இருந்தாருன்னா அந்த இடைவேளையில் வந்து என்ன சார் எந்த பத்திரிக்கை என்ன கேட்குறீங்க கோவப்படுவார். எல்லார்ட்டையுமே சார் குமுதத்தில் வந்து பிரமாதமான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தேன் சார், ஆனால் அட்டை படத்தில் ஒரு நடிகையை போட்டு வச்சுருக்காங்க, ஏன் என் படத்தை போட்டால் விற்காதா அப்படின்லாம் கேட்பார் அவர். அவருக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் எல்லாரையும் மதிக்கிறாள்னா பத்திரிகைக்காரங்க எல்லாரையும் நான் மதிக்கிறேன், ஆனால் என்ன நீங்கள் எத்தனாவது இடத்துல வச்சுருக்கீங்க, ஆனால் யாரையுமே மதிக்காத ரஜினிகாந்த் நீங்கள் எங்கே கொண்டு போய் வச்சுருக்கீங்க அப்படின்லாம் கேட்பார். ஸோ அந்தளவுக்கு அவருக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆனால் அவர் எல்லாரும் பழகிறது தான் அவருடைய அடிப்படை குணமாக இருந்துச்சு. அதனால தான் அவர் வந்து மேலே மேலே போயிட்டு இருந்தார். இங்கே அது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ஓகே சார், நீங்கள் அதை கடைசியாக பார்த்தீங்களா? விஜயகாந்த் சாரை பார்க்கும்போது ஏதாவது பேசின அனுபவம் இருக்கா சார்? நீங்கள்
நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததுங்க.
அதுக்கு இடையில யாரும் பார்க்கல.
ஆமாம்,
ஓகே சார், இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.